என்றோ ஒரு நாள் இந்த நாட்டிலே தமிழருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றதுக்காக உடுத்த உடைகளின் பாடசாலை பைகளுடன் போய் போராடி எங்களுடைய சகோதரங்கள் என்று கண் தெரியாமல் கால் இல்லாமல் கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை வைத்து ஒரு விபச்சார அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் அண்மைய தினத்திலே எங்களுடைய செம்மணி அகழ்விலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடம்புகள் வெளியால் எடுக்கப்பட்டிருக்கின்றன ஜோதிச்சு பாருங்கள் அந்த எலும்பு கூடுகள் ஐம்பதுக்கு மேலே புதைக்கப்பட்டிருக்கிறோம் நாங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த மண்ணிலே ஒருவனாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தேசியத்தையும் தேசிய தலைவரையும் நாங்கள் எப்போதுமே மதிக்கின்ற ஒரு சமூகமாக எங்களுக்காக இழக்கப்பட்ட உயிர்கள் எங்களுக்காக அவர்கள் கைகள் இல்லாமல் கால்கள் இல்லாமல் கண்கள் இல்லாமல் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன் என்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே என்னிடம் ஒரு அக்கா வந்து கேட்டால் அவள் இயக்கத்திலே போராடியவள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவளுடைய கைகள் விட்ட கைகள் போயிருக்கிறது சல்ஃப குண்டுகளால் அவளுடைய கண்கள் ரெண்டும் போயிருக்கிறது கைகள் ரெண்டும் இல்லை தம்பி என்னை உன்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு பிரதிநிதியாக ஆண்டு நன்றி பாராளுமன்ற குழுக்களின் தலைவியவர்களே ஏனென்றால் என்னென்றால் இன்றைக்கு இந்த சிறப்பான ஒரு பாராளுமன்ற ஒத்திவைக்கப்பட்ட வைக்கப்பட்ட கொண்டு வந்ததற்காக எங்களுடைய சுகாத் வசந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் உண்மையாகவே பெருமைப்படுகின்ற ஒரு விடயம் ஆனால் அதிலேயும் ஒரு சில விடயங்கள் நாங்கள் முக்கியமாக பார்க்க வேண்டி இருக்கிறேன் என்றால் இந்த நாங்கள் எங்களுடைய நிசாம் காரியப்பர் அவர்களுடைய வசனத்திலே வந்த பிள்ளைகளை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்றால் நாங்கள் ஒரு மருத்துவ மருத்துவனாக நாங்கள் அதிலே நாங்கள் சொல்ல வேண்டிய விடயம் டிஃபரெண்ட்லி ஏபிள் பீப்புள் என்று தான் நான் சொல்லுவேன் எனக்கு ஒரு சிங்களம் தெரியவில்லை டிஃபரன்ட்லி ஏபிள் பீப்பிள் அதாவது வந்து அவர்களை கேண்டிகேப்ஸ் என்று சொல்லுகின்ற வசனங்களை மாற்றி டிஃபரெண்ட்லி ஏபிள் பீப்புள் என்ற வசனங்கள் கன்சார்ட்டிலே கட்டாயம் பதியப்பட வேண்டும் தே ஆர் இக்யூ விட் வித் டிஃபரெண்ட் ஏபிள்ஸ் ரெண்டாவது விடயம் என்னென்றால் இப்படியான அந்த ஒரு மாற்றுத்திறனாடிகளுடைய பிரச்சனை வந்து எங்களுடைய டிசிஜி மீட்டிங்கில் கூட கதைக்கப்படுகின்றது இந்த மாற்றுத்திறனாடிகளுடைய பிரச்சனை டிசிஜி மீட்டிங்கிலே பிரச்சனைகளாக அவர்கள் எழும்பி கதைத்து அழு என்ற ஒரு நிலைமைக்கு தான் எங்களுடைய மாற்றுத்திறனாளிகள் வடக்கு கிழக்கிலே வந்திருக்கிறார்கள் என்றால் அதிகப்படியான மாற்றுத்திறனாளிகள் இருப்பது வடக்கு மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் உங்களுக்கு தெரியும் இதுவரை காலமே யுத்தத்தாலும் கோர த எங்களுடைய இன அழிப்புகளாலும் பாதிக்கப்பட்ட ஒரு சமூகமாக மாற்றுத்திறனாளிகளை அதிக அளவில் கொண்ட ஒரு சமூகமாக நாங்கள் வாழ்கிறோம் அந்த அடிப்படையிலே வவுனியா கிளிநொச்சி ஜாழ்ப்பாணம் முல்லைத்தீவு மட்டக்களப்பு அம்பாறை திருவோணமலை போன்ற மாவட்டங்களிலே மிக கூடிய மாட்டித்திற வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அவ்வாறான சந்தர்ப்பத்திலே நாங்கள் இப்படியான ஒரு செயல் சிறந்த செயல்முறையை ஒன்றை கொண்டு வர வேண்டும் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று ஆனால் நாங்கள் ஒன்றை மறந்திருக்கிறோம் எங்களுடைய பிரதி குழுக்களின் தலைவர் அவர்களே இந்த செம்மணி போன்ற விடயங்களை நாங்கள் மறந்திருக்கோம் அண்மை தினம் நான் செம்மணி தொடர்பாக நான் கதைக்கின்ற போது சொல்லப்பட்டது கிறிசாந்தி அவர்களுக்கு பிள்ளை இருப்பதாக நான் கதைக்கு கதைத்திருக்கிறேன் என்று ஆனால் என்ன கவலை என்றால் ஒரு பாடசாலை என்று தெரியாமல் நான் இங்கே கதைத்திருக்கேன் உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு நிமிடங்களும் மிகவும் முக்கிய மாணவை என்னுடைய அக்கா கிருசாந்தி அவர்களை பாடசாலை மாணவி என்று தெரியாமல் பிள்ளை இருப்பதா கதை திருப்பதாக ஒரு சில அரசாங்கத்தைச் சேர்ந்த ஊடகங்கள் அவர்களுக்கு தமிழிலே தெளிவாக சொல்லுகிறேன் நன்றாக படித்து போனேன் விடயத்துக்கு வருவோம் முன்றைய தினம் அதே மாதிரி எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கின்ற எக்கச்சக்கமான இளைஞர்கள் வேலை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நிவாரணங்கள் உதாரணமாக மாட்டுத்திறனாளிகளாக இருக்கலாம் மாட்டுத்திறனாளிகளை கூட பார்க்க முடியாத கடந்த அரசாங்கங்களை பற்றி நான் கருத்துக் கொண்டுகிறேன் மாட்டுத்திறனாளிகளை பற்றி கூட கவனிக்க முடியாத கடந்த அரசாங்கங்களை புறந்தள்ளி விட்டு புது அரசாங்கமாக வந்திருக்கின்ற உங்களுடன் நாங்கள் கணக்க விடயங்களை எதிர்பார்க்கிறோம் அண்மைய தினத்திலே எங்களுடைய செம்மணி அகழ்விலே ஐம்பதுக்கும் மேற்பட்ட உடம்புகள் வெளியால் எடுக்கப்பட்டு ஜோதி பாருங்கள் அந்த மேலே புதைக்கப்பட்டிருக்கிறோம் நாங்கள் விதைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த மண்ணிலே ஒருவனாக இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய தேசியத்தையும் நாங்கள் எப்போதுமே மதிக்கின்ற ஒரு சமூகமாக எங்களுக்காக விளக்கப்பட்ட உயிர்கள் எங்களுக்காக அவர்கள் கைகள் இல்லாமல் கால்கள் இல்லாமல் கண்கள் இல்லாமல் உங்களுக்கு ஒன்றை சொல்லுகிறேன் என்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே என்னிடம் ஒரு அக்கா வந்து கேட்டால் அவள் இயக்கத்திலே போராடியவள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அவளுடைய கைகள் கைகள் போயிருக்கிறது ஆனால் அவருடைய கண்கள் ரெண்டும் போயிருக்கிறது கைகள் ரெண்டும் இல்லை தம்பி என்னை உன்னுடைய பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்கிறாய் ஆண்டு நான் சொன்ன அக்கா யாரும் இல்லாவிட்டாலும் நான் உங்களை எடுப்பேன் ஏனென்றால் என்னுடைய கட்சிகள் எனக்கு முக்கியம் இல்லை நீங்கள் எங்களுக்காக போராடியது எங்களுக்காக ரத்தம் சிந்தியது எங்களுக்காக இந்த நாட்டில் நீங்கள் செய்த தியாகம் எங்களுக்காக நாங்கள் செய் நீங்க செய்த இந்த தியாகம் எவற்றையுமே நாங்கள் இழக்க மாட்டோம் என்னுடைய பாராளுமன்ற என்னுடைய முக்கியமான பாராளுமன்றத்திலே நான் கொடுத்த வாக்குறுதி என்று நான் பாராளுமன்றம் செல்கின்றோனோ மறுபடியும் கிளிநொச்சியிலே கண் தெரியாதவர்களுடைய பாடசாலை ஒன்றிய தயவு செய்து போய் பாருங்கள் அங்கே இருநூறுக்கும் மேற்பட்ட எங்களுடைய கண் தெரியாத எங்கள் ஆயுதம் தாங்கிய சகோதரங்கள் என்றோ ஒரு நாள் இந்த நாட்டிலே தமிழருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உடுத்த உடைகளின் பாடசாலை பைகளுடன் போய் போராடிய எங்களுடைய சகோதரங்கள் என்று கண் தெரியாமல் காலில்லாமல் கை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அதை வைத்து ஒரு விபச்சார அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் அதான் மிகப்பெரிய கவலை என்னென்றால் நான் இந்த பாராளுமன்றத்துக்கு வந்தவருக்குரிய முக்கியமான காரணம் எங்களுடைய மக்கள் எங்களுடைய அரசியல்வாதிகளிடையே வைத்திருந்த மிக கேவலமான நம்பிக்கை இனம்தான் தான் இதுக்கு முக்கியமான காரணம் என்னுடைய தகோதரங்களுக்கு கண் இல்லை காலில்லை அவர்களுக்கு அவர்களால் கதைக்க முடியாது அவர்களை கதைப்பதை கேட்க முடியாது நாங்கள் எல்லாவற்றையுமே புறந்தட்டி விட்டு எங்களுடைய இந்த அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம் மிகவும் கவலை எங்களுடைய சுகத்தை சுகத்த ஐயாவர்களுக்கு எங்களுடைய மிகவும் நன்றி வடக்கு கிழக்கை சற்று உற்று பாருங்கள் வடக்கிலே என் என் டயஸ்போராவை சேர்ந்த என்னுடைய மக்கள் என்னுடைய சகோதரர்களை பார்த்துக் கொள்வார்கள் அதற்குரிய

මට තපර නිසා දෙන්නට මම මේක සිංහලින්ගේන අපේ උතුරයි නගින හිරයි අපේ කකුල් නැති අත් නැති කතාගටඩට බැරිවා හැප ඉන්නතු ඉන්නවා මිනිස්සු විිසාල ප්‍රමාණයයක් කින්නවා ොා අපි සුගත් බසන් සිහමන්ද්‍ර දමට අපි ග මේ ගොඩක් සුලිබඳද වෙනවා මේ වගේ පනදේක ගෙනපේක අප ඉල්ලී කරන මේ රටේ අපි එක ගීවත් න්න නගේ අපි ගවතාතියනම රට කක ැදන්න නු කියලා අපේ ජනතාව අපි බෑරගන්න ඔොල බෑරගන්න ඕන්න ගොල ුගන කතා කරන්න තුන්ස කට. න කතා අපට අනෑ. අප අප අපේ අප ීවි දෙන්න. බයි අප හරි ට දෙ .